முதலில் தலைப்புச் செய்திகள். 20 வேட்பாளர்கள் உயிரிழப்பு, 700 பேர் வெளிநாட்டில். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஏற்பட்டுள்ள புதிய நெருக்கடி. ராதா உதயா ரணிலுடன் இணையப் போகிறார்கள், வேலுக்குமார் பரபரப்பு தகவல். எந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கும் ஆதரவு இல்லை, காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள். தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு விசேட அறிவிப்பு. அத்தியாவசிய தேவைக்கு மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு கோரிக்கை. கொழும்பில் நபர் ஒருவர் அடித்துக் கொலை.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த சுமார் 700 வேட்பாளர்கள் பொருளாதார பிரச்சினை காரணமாக வெளிநாடு சென்றுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கிட்டத்தட்ட 20 வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர பல்வேறு காரணங்களால் கிட்டத்தட்ட 500 வேட்பாளர்கள் கட்சி மாறியுள்ளதாக தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்கவிடம் வினவிய போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தவர்களின் விவரங்களை கண்டறியும் விசேட நடவடிக்கை எதிர்வரும் காலங்களில் மேற்கொள்ளப்படும். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் வேட்பாளர்கள் தொடர்பில் அவ்வாறான விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு மாவட்ட செயலகங்கள் மற்றும் அந்தந்த அரசியல் கட்சிகளின் ஆதரவை பெறலாம் என தேர்தல் ஆணைக்குழு நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நிலைமைகள் காரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 8711 வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கு கடந்த ஏப்ரல் மாதம் வேட்புமனுக்கள் கோரப்பட்டன. அதில் 80,672 வேட்பாளர்கள் தோற்றியிருந்தனர். ஏற்கனவே 2022 மார்ச் மாதம் நடத்தப்பட வேண்டிய உள்ளூராட்சி தேர்தல் ஒரு வருடம் பிற்போடப்பட்டு 2023 ஆண்டு மார்ச் மாதம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. நாட்டிலுள்ள 341 உள்ளூராட்சி மன்றங்களில் காலி, எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்றத்தை தவிர்த்து 340 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்கள் கோரப்பட்டிருந்தன. இந்நிலையில் நேற்று எல்பிட்டிய உள்ளூராட்சி சபைக்கு வேட்புமனு கோரும் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இம்முறை சகல உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
ප්‍රජාතන්ත්‍රවාදී රටක
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்கள் அனைவரும் கைகோர்க்க உள்ளனர். செப்டம்பர் 10ஆம் தேதி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாட்சம்பளம் கிடைத்தவுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராதாகிருஷ்ணன் மற்றும் உதயகுமார் ஆகியோர் ஜனாதிபதி ரணிலுடன் இணைவர் என பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் தெரிவித்தார். பம்பலப்பட்டியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
දැන් වෙනකොටම ජනතාව තීරණය කරලා ඉවරයි වර්තමාන ජනාධිපතිතුමාට ඡන්දය දෙන්න.
நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய தலைவர் யார் என்பதை நாட்டு மக்கள் இனங்கண்டுள்ளனர். 2020ஆம் ஆண்டுக்கு பின்னர் கடந்த 2 வருடங்களில் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உழைத்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் அதை ஸ்திரப்படுத்தும் பணியை அவரால் மாத்திரமே செய்ய முடியும். எனவேதான் நாம் வெளிப்படையாகவும் சுதந்திரமாகவும் வெளியே வந்து அவரது வெற்றிக்கு முழு ஆதரவை வழங்குகின்றோம். நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டில் திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக அனுரவும் சஜித்தும் குறிப்பிடுகின்றனர். அதனை எவ்வாறு செய்வார்கள் என்பதை தெளிவுபடுத்துமாறும் அவர்களை விவாதத்துக்கு அழைக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் விசித்திர கதைகளை கொண்டுள்ளது. அதில் நடைமுறை சாத்தியமான எந்த விடயங்கள் தொடர்பிலும் விளக்கம் அளிக்கப்படவில்லை. நாட்டு மக்களை மீண்டும் ஒருமுறை வரிசை யுகத்துக்கு உள்வாங்கும் வகையில் செயற்பட வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். 2021ஆம் ஆண்டின் பின்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை தற்போது 1700 ரூபாவாக அதிகரித்துள்ளார். செப்டம்பர் 10ஆம் தேதி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளம் கிடைக்கப்பெறும். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலும் இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது மலையக மக்கள் முன்னணியின் ராதாகிருஷ்ணன் மற்றும் உதயகுமார் ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். செப்டம்பர் 10ஆம் தேதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் கைகளில் 1700 ரூபாய் சம்பளம் கிடைத்தவுடன் அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதற்காக வெளியேறுவார்கள் என்றார்.
ජනාධිපතිතුමාට සහයෝගය දෙන්න එළියට එනවා කියන එක මං කියන්න ඕනේ.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்காக நாங்கள் கடந்த 15 வருடங்களாக வீதியிலிறங்கி போராடி வருகின்ற நிலையில் இதுவரை எந்த ஜனாதிபதியும் எங்களுக்கு தீர்வை பெற்றுத்தரவில்லை. எனவே இம்முறை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் எமக்கு எந்த பலனும் இல்லை என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மேனுவல் உதயச்சந்திரா தெரிவித்தார். மன்னாரில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
15 வருஷமாக நாங்கள் ரோட்டில் நின்று, வெயிலில் நின்று, மழையில நின்று எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் எங்களுக்கு இதுவரையிலையும் ஒரு பதிலொன்று கிடைக்க இல்லை. ஜனாதிபதி எந்த யார் வந்தாலும் எங்களுக்கு அது பிரயோசனம் இல்லை. காணாம போன இளைஞர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் அதை நம்ப இல்லை.
தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென்மாகாண உதவி ஆணையாளர் MLA Sanjeeva தெரிவித்துள்ளார். ஒருநாள் சேவையினூடாக தென்மாகாண காரியாலயத்தில் 300 தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பம் அனுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளார். சாதாரண சேவையினூடாக வருடம் ஒன்றுக்கு 40,000 முதல் 45,000 தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் 6 மாத காலப்பகுதியில் 26,696 அடையாள அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக தேசிய அடையாள அட்டைகளை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்ததாக we round up.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திடம் தற்போது குறைந்த எண்ணிக்கையிலான வெற்று கடவுச்சீட்டுகள் இருப்பதால் கடவுச்சீட்டுகளை வழங்குவதை மட்டுப்படுத்த வேண்டியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலத்திரனியல் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் கையிருப்பு முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் அக்டோபர் மாத இறுதியில் கையிருப்பில் பெற்றுக்கொள்ளப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு விநியோகிக்கப்பட்ட வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளில் 23% மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவசர காரணங்களுக்காக மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வதாக அமைச்சின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் துறையுடன் தொடர்புடைய தொழில் வாய்ப்புகளுக்காக பயிற்சி பெற்ற 120 இலங்கையர்கள் அடங்கிய குழு ஒன்று தென்கொரியாவுக்கு சென்றுள்ளது. அந்த குழுவில் 3 பெண்களும் அடங்குவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய அரசாங்கத்துடன் இலங்கை அரசாங்கம் அண்மையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் குறித்த இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக தென்கொரியா சென்றுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் AHM பௌசிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 10 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 ஆண்டுகளுக்கான கடூழிய சிறை தண்டனையை விதித்துள்ளது. 2010ஆம் ஆண்டு அவர் அனர்த்த முகாமைத்துவ இராஜாங்க அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் வெளிநாடொன்றினால் அமைச்சு அலுவல்களுக்காக வழங்கப்பட்ட வாகனத்தை அவர் தனிப்பட்ட வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை அறிவித்தார்.
அடுத்த போகத்திலிருந்து உர மானியத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி ஒரு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாவாக இருந்த உர மானியம் 25,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட உள்ளது. நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ஆகஸ்ட் 21ஆம் திகதியிலிருந்து நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி உள்நாட்டு சமுர்த்தி பெறுகின்றவர்கள் மற்றும் வீட்டு பாவனையாளர்களுக்கு 7% அரச வைத்தியசாலைகளுக்கு 4.5% நீர்க்கட்டணம் திருத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கு 6.3% நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப அதிகாரிகளை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுவதால் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரீட்சை திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இடமாற்றம் பெற்ற அதிகாரிகள் பரீட்சை திணைக்களத்தில் 10 தொடக்கம் 15 வருடங்கள் பணிபுரிந்த அனுபவம் மிக்கவர்கள் எனவும் இவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என பொது நிர்வாக அமைச்சிடம் கோரிய போதிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வளர்ப்பு நாய் கடித்ததால் சிகிச்சை பலனின்றி மூதாட்டி ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். வண்ணார்பண்ணையைச் சேர்ந்த மகேந்திரன் சாந்தி என்ற 62 வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
குற்றம் நடந்தது என்ன?
மருதானை தேவநம்பிய திஸ்ஸ மாவத்தையில் நபர் ஒருவர் தாக்கப்பட்டதில் பலத்த காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக மருதானை போலீசார் தெரிவிக்கின்றனர். மருதானை பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய ஒருவர் மீது வெளிமடை பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் தாக்கியதில் 44 வயதுடைய குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் போலீசாரால் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கெபரக வாகனம் ஒன்றில் நேற்று 500 கிராம் ஐஸ் போதைப் பொருளை ஏற்றிச் சென்ற இரு கடத்தல்காரர்கள் கொழும்பு மத்திய புலனாய்வு பிரிவினரால் மருதங்கடவல ஆலங்குளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பிரதேசத்தில் வசிக்கும் 33 மற்றும் 34 வயதுடைய 2 கடத்தல்காரர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மினுவாங்கொடை பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளர் ஒருவர் கத்தியால் குத்தி காயப்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் என கூறப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மினுவாங்கொடை போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்த நபர் மினுவாங்கொடை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
ஹபரணை பலுகஸ்வெவ பிரதேசத்தில் கணவன் மனைவியை பொல்லொன்றால் அடித்து கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. எப்பாவெல பல்கோஸ்வெவ பிரதேசத்தில் வசிக்கும் 63 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதுளை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் சில காலமாக சற்றே ஓய்ந்திருந்த நிலையில் திடீரென நேற்றைய தினம் உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியான தாக்குதலை நடத்தியுள்ளது. எனர்ஜி உட்கட்டமைப்பை குறிவைத்து அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் இந்த தாக்குதலை நடத்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் நாட்டில் உள்ள அணைகள் மற்றும் மின்சார உற்பத்தி நிலையங்களை குறிவைத்தும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இலக்குகள் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்த அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தியதை ரஷ்யா உறுதி செய்துள்ளது. சுமார் 100 இடங்களை குறிவைத்து 100 ஏவுகணைகள், 100 ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் அங்கே மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் தரப்பும் இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ளது. ட்ரோன்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் இந்த தாக்குதல் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படும் நிலையில் ரஷ்ய தாக்குதலை வீழ்த்த உதவுமாறு ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், ஐரோப்பிய நாடுகள் எங்களுடன் இணைந்து செயல்பட்டால் அப்பாவி உயிர்களை காப்பாற்ற முடியும். மத்திய கிழக்கில் இந்த ஒற்றுமை இருக்கிறது, ஐரோப்பாவிலும் அதே ஒற்றுமை இருக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் உள்ள உயிரின் மதிப்பு ஒன்றுதான். ரஷ்யா எல்லைக்குள் நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்த மேற்குலக நாடுகள் எங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளன.
அந்த கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும். அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவின் இந்த அத்துமீறலை தடுக்க உதவ வேண்டும் என்றார். இந்த மோசமான தாக்குதலில் குறைந்தது 5 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ள நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. முக்கிய உட்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதால் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்ணீர் விநியோகமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் காசாவில் போரால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 40,000 கடந்திருக்கிறது. இதனையடுத்து போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கைகள் வலுவடைந்து வருகின்றன. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளியாகும். ஹமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியது. போர் தொடங்கி 11 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் இதுவரை 40,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். சரியாக சொல்வதென்றால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 40,435 இருக்கிறது. இது காசா மக்களின் மொத்த தொகையில் 1.7%. அதேபோன்று 3.7% மக்கள், அதாவது 93,534 பேர் போரால் படுகாயமடைந்துள்ளனர். 25 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. இப்படியாக நிலைமை மோசமடைந்த நிலையில் போர் நிறுத்தம் குறித்து உலக நாடுகள் அழுத்தம் கொடுக்க தொடங்கின. எனவே அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து உள்ளிட்ட நாடுகள் போர் நிறுத்த முயற்சியில் ஈடுபட்டன. இவை அனைத்தும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளாகும். பணைய கைதிகளை விடுவித்தல், தாக்குதலை கைவிடுதல் என இஸ்ரேலின் கோரிக்கையை ஹமாஸ் ஏற்க முன்வந்தது. இந்நிலையில் ஈரான் நாட்டில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியேவை இஸ்ரேல் கொலை செய்தது. இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இதற்கு பதிலடி கொடுப்போம் என்றும் ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாது ஹமாஸ் ஆதரவு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பியுள்ளன. இதனால் மத்திய கிழக்கில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பதற்றம் நிலவி வருகிறது. ஈரான் உள்ளிட்ட நாடுகள் இனி வரும் நாட்களில் போரில் நேரடியாக பங்கேற்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி நடந்தால் அது மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்கமாக அமைந்துவிடும் என அஞ்சப்படுகிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.